காங்கிரஸ் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இல்லை, 9,000 வாக்குகள் வந்து வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்கள் கும்மிடிப்பூண்டிலாம் பார்த்தீங்கன்னா 50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க.
தவெக வந்து இந்த வெற்றி வாய்ப்புகளை டிசைட் பண்ணுற இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற ஒரு அலை சூழல் இருக்குது.
100%. ஆமாம், 100%.
அப்படி களம் சூழல்
விஜய் அவர்கள் தனித்து வெற்றி பெற முடியுமான்றது வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்ன, அவருடைய பர்சன்டேஜ் என்னன்றது யாருக்குமே ஒரு பர்டிகுலர் வேல்யூ தெரியாது. பாஜக இருந்தால் நான் அந்த கூட்டணியில் வரமாட்டேன், ஒருவேளை பாஜக வெளியே போனால் நான் வருவேன்ற ஒரு ஸ்டாண்டை கூட அவர் எடுக்கலாம்.
அதுதான் அந்த தலைப்பு போன்று தேர்தல் அரசியலே எப்படின்னா, இப்போ அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் முன்னாடி கும்மிடிப்பூண்டி தொகுதியை பற்றி ஒரு பெரிய வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதே மாதிரி தேர்தல் கமிஷனால் அடையாளப்படுத்தப்பட்ட இரண்டாவது தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது பொன்னேரி தொகுதி. இதுவும் சென்னை வட்டத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ அந்த தொகுதியில் பெரும்பான்மை வெற்றி யாருக்கு கிடைக்க போகுது? இந்த 2 முனை போராட்டம், 3 முனை போட்டி, 4 முனை போட்டி அப்படிலாம் உருவாச்சுன்னா எந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் வர்றதுக்கான இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம திரு சத்யா அவர்களோட கலந்து பேசலான்ட்டு இருக்கிறோம். சத்யா, நீங்கள் சொல்லுங்கள், என்ன இது வாய்ப்புகள்லாம் இருக்குன்ட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதான் கூட்டணி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் அது ஒரு நாம் தமிழர் ஒரு தனி கட்சியாகவும் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா கடந்த முறை வந்து திமுக அன்னைக்குல கூட்டணி கட்சிகளுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா 94,528 வாக்குகள், 45% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல அதிமுக பார்த்தீங்கன்னா 84,839 வாக்குகள், 40.39% வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 19,027 வாக்குகள், 9% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இல்லை, 9,000 வாக்குகள் வந்து வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்கள் கும்மிடிப்பூண்டிலாம் பார்த்தீங்கன்னா 50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க. ஒருவேளை இது திமுக நேராக நிற்காததுனால வந்த வாக்கு வித்தியாசமான்றது தெரியல.
இல்லை, பொதுவாக பொன்னேரி பொறுத்தவரையில் அது ஒரு அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அப்படின்னு வரும்போது அதிமுகவுக்கும் ஒரு பெரிய பலம் இருக்கிறது நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா காங்கிரஸ் வீழ்த்தினாலும் கூட ஒரு 9,000 ஓட்டு அப்படிங்கிறது அது மாறும். இப்போ ஆளுங்கட்சி ஆதரவாக இருக்கிற காங்கிரஸ் அப்படிங்கிறதுனால அதுக்கான பலவீனங்களும் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இப்போ ஒரு 3 முனை போராட்டமாக இந்த களம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், இதே 4 முனை போட்டியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அதாவது மூன்று முனை போராட்டம், 4 முறை போராட்டம் தினேஷ் அவர்கள் எப்படி சொல்றாருன்னா, அதிமுக தலைமையில் கூட்டணியும் அது கூட தவெகவும் சேர்ந்ததும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் மற்றும் நாம் தமிழர் அவங்க தனித்த ஒரு கட்சி, இது 3 முனை போட்டி. 4 முனை போட்டிங்கன்னா தவெக தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைந்தால் எப்படி வந்து நம்மளுக்கு ரிசல்ட் இருக்குன்றதை வந்து தினேஷ் கேட்குறாரு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்கும்போது 3 முனை போட்டியாக இருந்ததுன்னா தவெக கண்டிப்பாக அதிமுக கூட ஒன்றா இருக்கும். அந்த சூழலில் கண்டிப்பாக அது வந்து ஒரு பலமான கூட்டணியாக தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக அந்த அதிமுக ஜெயிக்கிறதுக்கான தான் வாய்ப்பு. 4 முனை போட்டியில் தவெக வெளியே வந்ததுன்னா தவெக ஆப்வியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக அதிமுக ரெண்டு பேர் இவங்க 2 பேர் வாக்குகளை தான் அவங்களுடைய ஓட் பேங்காக மாற்றுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பெரிய இழப்பு இருக்குன்ற மாதிரி தான் ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா திமுக ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எதிர்ப்பலைகள் இருந்தாலும் அது ஆளும் கட்சின்றதுனால அது கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதனால் இந்த வாக்கோட அதிமுக வாக்குகளை வந்து அதிகமாக பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இது 4 முனை போட்டியாக இருந்தால் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பும், 3 முனையாக போட்டியாக இருந்தாலும் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பும் இந்த தொகுதியில் காணப்படுது.
அப்போ அதாவது தவெக வந்து இந்த வெற்றி வாய்ப்புகளை டிசைட் பண்ணுற இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற ஒரு அலை சூழல் இருக்குது.
100%. ஆமாம், 100%.
அப்படி களம் சூழல் அப்படின்னு சொல்லிட முடியல. ஏன்னா கள சூழலில் அப்படி இருக்கிற மாதிரி இல்லைனாலும் அலை சூழல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பின்பம் இருக்குது. ஒரு வேளை அமைஞ்சதுன்னா காங்கிரஸையோ இந்த இடத்துக்கு கொடுத்தாலோ இல்லை திமுக நேரடியாக நின்னாலோ டிஎம்கே தனியாகவும் அதிமுக ப்ளஸ் வந்து விஜய் அவர்கள் நின்னா ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், 100% உண்மை. இது மக்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பார்க்குற இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் வந்து விஜய் அவர்கள் தனித்து வெற்றி பெற முடியுமான்றதை வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்ன, அவருடைய பர்சன்டேஜ் என்னன்றது யாருக்குமே ஒரு பர்டிகுலர் வேல்யூ தெரியாது. அதனால நீங்கள் வந்து அவர் ஜெயிச்சிடுவார், அவர் வந்து இது பண்ணிடுவாருன்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பரிச்சயமான முகம், அவர் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு முகம், பிரபலமான ஆட்கள், ஒரு நடிகர்ன்றதுனால இங்கே தமிழ்நாட்டில் நடிகர் மோகம் வந்து அதிகம்தான் காலகாலமாக. அதனால் அவர் வாக்குகள் பெறுவார், பெருவாரியான வாக்குகள் பெறுவார். அது வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்குகளாக இருக்காது. ஆனால் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற வாக்குகளாக இருக்கும். இப்போ விஜய் வந்து திமுகவை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவர் தனித்து நிற்கிறது கண்டிப்பாக திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு உண்டாகும்,
ஏன்னா இதே இடத்துல 2016 பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்க்கு வந்து திமுக கொடுக்கல. 2016 என்ன நடந்தது அப்படின்னா திமுகவே டைரக்டாக இந்த இடத்துல நிற்கிது, ஏடிஎம்கே நிற்கிது. அப்போ ஏடிஎம்கே வந்து வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம்.
வெற்றி பெறுறாங்க.
பட் ஆனால் அப்போ வந்து ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆளுமை வந்து அந்த கட்சியில் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம
இப்போ அவர் எடப்பாடி அவர்கள் தனது கட்சியில் நிறையா செங்கோட்டையன் விடுபட்டு போயிட்டார், அதே மாதிரி தினகரன் அவர்கள் விடுவிட்டு போயிட்டாங்க, சசிகலா அவர்கள் தனியாக நிற்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த நெருக்கடிக்கு நடுவில் அந்த வெற்றியை தக்க வச்சுக்குவாங்களா, திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை கூட்டணியாக தான் வருவாரா அப்படிங்கிறது எதுவுமே நம்ம இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாட்டியும் விஜய் அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாபிக் அளவில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீ
நிதர்சனம் என்ன அப்படின்னா மக்கள் எந்த அளவுக்கான இதை நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க, இதை ஏற்படுத்த முடியுமா? இன்னொன்றும் என்ன அப்படின்னா இந்த இடத்துல நாம் தமிழர் அவங்களோட வங்கி வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த இடத்துல 9% இருக்கிற நாம் தமிழர் நாளைக்கு அந்த மாற்றத்தை ஒரு 11ஓ 12ஓ வரும்போது ஏதோ ஒரு பெரிய கட்சிகளுக்கு அது குறைபாடுகளாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்போ திமுகனாலேயோ அதிமுகனாலேயோ கொடுக்காத மாற்றத்தை நாம் தமிழரோ இல்லை தவெக அவர்களோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி என்னோட பார்வை இருக்குது.
உங்களுடைய பார்வை, அதாவது நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே தனிச்சு தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு வாக்கு அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி முகமாக தான் இருக்குது. அவங்க இது வரைக்கும் எந்த கட்சி கூட கூட்டணி போல போக மாட்டேன்னு இந்த வாட்டியும் சொல்லிட்டாரு. தொடர்ந்து அவங்க அந்த நிலைப்பாடு தான். ஆனால் தவெக விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா கொள்கையும் சேர்த்துக்கிறாரு. அவர் எந்த கட்சிக்கு கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால,
அதான் அது தேர்தல் கொள்கைகளுக்கு அது வந்து சரியானதாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், அதனால் அவர் தனித்தும் நிற்கலாம், அதிமுக கூட கூட்டணியே நிற்கலாம். அதே மாதிரி பாஜகவை எதிர்க்கிறாரு. பாஜக இருந்தால் நான் அந்த கூட்டணியில் வரமாட்டேன், ஒருவேளை பாஜக வெளியே போனால் நான் வருவேன்ற ஒரு ஸ்டாண்டை கூட அவர் எடுக்கலாம்.
இல்லை, அதுதான் அந்த தலைப்பு போன்று தேர்தல் அரசியலே அப்படின்னா இப்போ திமுக அவர்கள் வந்து பாஜக அவர்களோட எதிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் திமுகவும் பாஜகவும் சேர்ந்து தான் நிற்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ வந்து அது தேர்தல் அரசியல் தானே.
ஆமாம்.
அதனால் நம்ம தலைப்பு மாதிரி தான் தேர்தல் அரசியல்னு வரும்போது எந்த விதமான மாற்றம் வேணாலும் வரலாம். ஏன்னா பெரும்பாலான கட்சிகள் அடுத்த வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் தன்னோட நிலைப்பாடுகளை வெளிப்படையாக அறிவித்து பயணத்தை தொடங்கி இருப்பாங்கன்னு நான் நம்புகிறோம். ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்கள்னால ஒரு மாற்றம் வருமா, சீமான்னால ஒரு மாற்றம் வருமா அப்படின்னா இப்போ அதிமுக திமுக தன்னோட இயல்பு பலத்தில் தான் இருக்கிறாங்க. புதியதாக பலமாக உருவாகிட்டு இருக்கிற இவங்கனால ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தொகுதியில் வந்து இருக்குது. இந்த தொகுதியோட நிலை என்ன அப்படின்னா ஒரு மாற்றத்தை புதிதாக வர்றவங்களோ இல்லை யங் ஓட்டர்ஸோ நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தான் இந்த தொகுதி இருக்குது. அதனால் இந்த இடத்துல ஒரு 9,000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் கடைசியில் வின் பண்ணனால கண்டிப்பாக ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். கூட்டணி சரியாக அமைகிற பட்சத்தில் கண்டிப்பாக மாற்றமும் நிகழலாம் அப்படிங்கிறதான் இப்போ தேர்தல் முடிவு. தேர்தல் நெருங்குற சமயத்தில் இதே தொகுதிக்கு கூட்டணியில் என்னென்ன பலம் இருக்குதுங்கிற ஆய்வு காணொலியும் உங்களுக்காக நாங்கள் பகிர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது மாறுபட்ட நிலைப்பாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப மிகவும் முக்கியம். ஸோ அதனால் கட்டாயம் இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அரசியல் அறிவை தாராளமாக பெறலாம். நன்றி.
நன்றி.